எலான் மஸ்க் அனுப்பிய மெயிலை கண்டுகொள்ள வேண்டாம். அந்தர் பல்டி அடித்த டொனால்ட் டிரம்ப் நிர்வாகம். அமெரிக்காவில் உள்ள அரசு ஊழியர்கள் இனி ஒவ்வொரு வாரத்தில் செய்து முடிக்கப்பட்ட வேலைகள் குறித்த ரிப்போர்ட்டை மின்னஞ்சலில் அனுப்ப வேண்டும் என்றும், அதன் முதற்படியாக கடந்த வாரம் மேற்கொண்ட பணிகள் குறித்து தெரியப்படுத்துங்கள் என்று எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். அவ்வாறு தெரிவிக்காத ஊழியர்கள் உடனடியாக பணிநீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எலான் மஸ்க் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் ஊழியர்கள் திங்கட்கிழமைக்குள் தங்களுக்கு அனுப்பப்படும் மின்னஞ்சலுக்கு பதிலளிக்கவும் கோரியிருந்தார். அமெரிக்காவில் அதிபர் டொனால்டு டிரம்ப் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதில் இருந்தே அரசு செலவீனங்களை சிக்கனப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறது. இதற்காகவே டிரம்ப் தலைமையிலான நிர்வாகம் அரசு செயல்திறன் துறை என்ற ஒரு துறையை உருவாக்கியது. இதற்கு எலான் மஸ்க் தலைமை வகித்து பல அதிரடி விஷயங்களை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் அரசு ஊழியர்கள் என்னென்ன பணிகளை மேற்கொள்கிறார்கள், அவர்களின் அன்றாட பணிகள் உள்ளிட்டவற்றை மின்னஞ்சல் வாயிலாக தெரிவிக்க வேண்டுமென கட்டளையிடப்பட்டிருக்கிறது. இது அரசு ஊழியர்களுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை தற்போது இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் அரசு ஊழியர்கள் இருக்கின்றனர். அரசு ஊழியர்களுக்காக அமெரிக்க அரசு பல லட்சம் டாலர்களை செலவிடுகிறது. இதனை குறைக்க வேண்டுமென ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டதன் வெளிப்பாடே இந்த அதிரடி நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் எலான் மஸ்க் கொடுத்த காலக்கெடு அமலில்தான் இருக்கிறது என்றும், ஊழியர்கள் எலானுக்கு மின்னஞ்சலில் பதில் அனுப்ப வேண்டும் என்ற உத்தரவு அமலில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் மஸ்க் மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்பாமல் இருக்க முடியாது என்று அரசின் மனிதவள துறையாக செயல்படும் நிர்வாக அலுவலகம் சார்பில் அரசு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தி வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அரசு துறை ஊழியர்கள் ஒவ்வொரு வாரமும் தாங்கள் மேற்கொண்ட பணிகள் என்னென்ன என்பதை விவரிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே மஸ்க் மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்பிய அரசு ஊழியர்களை என்ன செய்வது என்றும் அவற்றை எப்படி ஆய்வு செய்வது என்பது குறித்து நிர்வாக அலுவலகம் எந்த திட்டமும் வைத்திருக்கவில்லை என்றே தெரிகிறது.